அனைவரும் ஓரணியில் இருந்தால் டெல்லி அணியின் காவி திட்டம் பலிக்காது என்று முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சிதம்பரம் லால்குளத்தில் மறைந்த காங்கிரஸ் தலைவர் எல் இளைய பெருமாள் நூற்றாண்டு நினைவு மண்டபம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ஸ்டாலின் கலந்து கொண்டு நூற்றாண்டு மண்டபத்தை திறந்து வைத்தார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அவர், இளைய பெருமாளின் போராட்டம் ஆதிதிராவிட மக்களின் எழுச்சிக்கு காரணமாக இருந்தது என்று புகழாரம் சூட்டினார். தமிழ்நாடு ஓரணியில் இருக்கும்போது எந்த டெல்லி அணியின் காவி திட்டமும் பலிக்காது என விமர்சனம் செய்தார். ஆதிதிராவிட பழங்குடியின மக்களுக்கு அதிக திட்டங்களை தந்தது திமுக அரசுதான் என்றும், அரசின் சமூக சீர்திருத்த திட்டங்களுக்கு கூட்டணி கட்சிகள் துணையாக இருக்கின்றன என்றும் கூறினார்.
பெரியாரிய வழியில் வந்த திராவிட இயக்க தலைவர்கள், மார்க்சிய சிந்தனை கொண்டிருக்கக்கூடிய பொது உடைமை இயக்கத்துடைய தலைவர்கள், காந்திய வழியில் வந்திருக்கக்கூடிய தேசிய இயக்கத்துடைய தலைவர்கள், அம்பேத்கர் இயக்க தலைவர்கள்னு எல்லோரும் ஒற்றுமையா இருக்கும். இதுதான் ஓரணிகள் தமிழ்நாடு. அதைத்தான் திருமாவளவன் இங்கே பெருமையோடு குறிப்பிட்டு சொன்னார். நானும் அதை வழிமொழிகிறேன், உறுதியோடு சொல்கிறேன். தமிழ்நாடு இப்படி ஓரணியில் இருக்கிறப்போ எந்த டெல்லி அணியோடு காவி திட்டமும் இங்கே பலிக்காது, பலிக்காது.